Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சங்கடகர சதுர்த்தி விநாயகர் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி விநாயகரை வழிபட்டால் உங்கள் சங்கடம் யாவும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை சில முறைப்படி நீங்கள் வணங்கி வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களையும் போக்கி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வரங்களையும் கண்டிப்பாக கொடுப்பார் விநாயகர் பெருமான். அதே போல் இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றி நீங்கள் விநாயகரை வழிபட்டால் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலையும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். அது என்ன தீபம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று இந்த சங்கடகர சதுர்த்தி வருகின்றது. இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டிலையும் சரி அல்லது கோவிலிலும் சரி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபடலாம். முதல்ல இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி விநாயகருக்கு விரதமாக இருப்பவர்கள் நீங்கள் விரதம் அனுஷ்டிக்கலாம். பொதுவாக இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் நீங்கள் மாலை நேரத்தில் விநாயகரை கோவிலிலோ அல்லது வீட்டிலோ பூஜை செய்து வழிபட்டீங்க அப்படின்னா அந்த சங்கடகர சதுர்த்திக்கு அந்த முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த மாலை நேரத்தில் சந்திரன் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் அந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா நான் காலையிலேயே கோவிலுக்கு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. மாலை நேரத்தில் சந்திரன் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அந்த விநாயகரை போய் விளக்கேற்றி வழிபடுங்கள். அப்போ தான் அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி விரதமாகவும் இருந்து பிள்ளையாரை வணங்கலாம். அல்லது விரதம் இல்லாமல் சைவமாக சாப்பிட்டு விட்டு நீங்கள் இந்த சங்கட சதுர்த்திக்கு நீங்கள் பூஜை இதெல்லாம் செய்யலாம். இப்போ உங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா விநாயகர் படமோ சிலையோ இருந்துச்சு அப்படின்னா அதற்கு அருகம்புல் அல்லது வேறு ஏதாவது மலர்கள் இருந்தால் அதை வச்சுட்டு, இந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னா ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி அதுக்கு குங்குமம் வச்சு நீங்கள் அதை கூட விநாயகருக்கு நீங்கள் பூஜை செய்து வழிபடலாம். நெய்வேத்தியமாக ஏதாவது உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இல்லை பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். ஓம் கணபதியே நமக அப்படின்ற மாதிரி அந்த விநாயகர் அகவல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை ஒரு 5 நிமிஷம் படிங்க. படிச்சுட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் தான். இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த அற்புதமான சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன வரம் வேண்டும், வேலை கிடைக்கணுமா, தொழில் சிறக்கணுமா, அல்லது வீடு கிடைக்கணுமா, வீடு கட்டணுமா, அந்த மாதிரி என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் தேவையோ அதை நீங்கள் கேட்டு விநாயகர் முன்னாடி இந்த ஒரே ஒரு வெற்றிலை போதும். நம்ம முருகப்பெருமானுக்கு 6 வெற்றிலையில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் பிள்ளையாருக்கு ஒரே ஒரு வெற்றிலையை வச்சு அதை ஒரு பிளேட்டில் வைங்க. அந்த வெற்றிலையை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் அந்த தீபத்தை வந்து ஒரே ஒரு அகல் விளக்கு அதில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி உங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயகர் முன்பு வைத்து நீங்கள் ஒரு 5 நிமிடம் அந்த பூஜை அறையில் அமர்ந்து கூட விநாயகரை மனதிற்குள் வந்து வழிபடுங்கள். என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள். நிச்சயமாக இந்த வெற்றிலை தீபம் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தீபத்தை இன்றைக்கி ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான காரியங்களும் எந்தவித தங்கு தடையுமின்றி உங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பார் விநாயக பெருமான். கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே கோவிலுக்கு போய் நீங்கள் அங்கு வந்து இந்த வெற்றிலை தீபம் தாராளமாக நீங்கள் வந்து ஏற்றலாம். அது வந்து இன்னுமே உங்களுக்கு வந்து விசேஷம். அதனால் இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. ஒரே ஒரு வெற்றிலை தான் உங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.